900க்கு வந்து 7 kurtis sir. 900 with free shipping. Second combo வந்து உங்களுக்கு 5 piece 900, 2 tone cotton material. இது வந்து டோலா சில்க் சாரிண்ணே. இதில் வந்து கலர்ஸ் நம்மகிட்ட நிறையாவே இருக்கு. ட்ரெண்டிங் சாரிண்ணே. சில்வர் ஜரி, கோல்டன் ஜரி. இது காதில வந்து கம்பி ஜரி, கம்பி ஜரி. இது வந்து காதிலே பிளெயின் காதினா பாம்ஸோட இருக்குண்ணா.
Okay
rangoli சில்கில் வந்து வித் ஸ்டோன் ஒர்க் சாரிண்ணா.
okay okay.
Butter silk saree, Khadi sunflower design. காதிலே ஜரி பேட்டர்ன். ஒர்க் சாரிலே வந்து lines pattern, zari line with குஞ்சம்ண்ணா, golden ஜரிண்ணா. இந்த பெரியவங்க கட்டுற அளவுக்குண்ணா சாரி. மல்மல் காட்டன், எல்லோ கலர்ண்ணா.
இல்லை, வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். ஆ okay sir.
நம்ம ஷாப்பு பேர், ஷாப்போட நேமு, ஷாப்புக்கு எப்படி வரணும்னு சொல்லுங்கள்.
நம்ம ஷாப் நேம் வந்து யூரா collection sir.
Okay
யூரா collections வந்து Usilampatti Peraiyur road, Vani sweet back சைடில் இருக்குது.
ஓகே.
இது old post office street sir.
Old post office street.
Yes sir.
நம்மகிட்ட என்னென்ன collections இருக்குது?
நம்மகிட்ட collections வந்து பார்த்தீங்கன்னா குர்த்திஸ், அதாவது பெண்களுக்கு தேவையான kurtis, leggings, shawl, etcetera, sarees, online trending saree எல்லாமே கிடைக்கும் சார்.
ஓகே, இப்போ நம்ம என்ன collections பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு?
இப்போ வந்து காம்போவாக போட்டிருக்கோம் சார் நம்ம.
ஓகே,
இப்போ வந்து ஃபஸ்ட்டு காம்போ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நீங்கள் 7 குர்த்திஸ் வந்து 900 ரூபாய்க்கு பார்க்க போகிறீங்க with free shipping.
With free ஷிப்பிங்கோடையா?
Yes sir, 7 tops. First combo வந்து 900க்கு வந்து 7 kurtis sir.
900க்கு 7 குர்த்திஸா?
Yes sir.
Okay Okay.
Popcorn material sir. பாப்கார்னில் வந்து இது பிளெயினு. இது வந்து 7 to 8 colours கிடைக்கும் சார் அவைலபிள்.
பிளைனுங்களா?
இதிலே பிரிண்டட்.
பிரிண்டடுங்களா?
எஸ் சார், பாப்கார்ன் குர்த்திஸ்லேயே பிரிண்டட்.
ஓகே
இது கொஞ்சம் பூனம் கிளாத் மாதிரி இருக்கும் சார்.
ஓகே
இது பூனம் பிரிண்டட். பாப்கார்ன் குர்த்திஸ்லேயே printed sir.
okay.
7 kurtis 900 with free shipping sir.
With free ஷிப்பிங்கோட வருது 900க்கு.
Yes sir. Yes sir.
Okay,
நம்மக்கிட்ட எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் சார். செகண்ட் காம்போ வந்து உங்களுக்கு 5 piece 900,
5 piece 900ஆ?
900 rupees sir. Yes sir.
Okay
இது ஒரு 2 tone material sir.
Okay.
2 tone cotton material.
ம், அது பேர் சொல்லுங்க.
இது காட்டன் சார்.
ஓகே
இது வந்து காட்டன் XL XXL கிடைக்கும் sir.
Okay
Mostly XL XXL கிடைக்கும். இது popcorn with stone work.
Okay
இந்த கிளாத் வந்து உங்களுக்கு Poonam cloth sir. Printing, foil printing, Poonam with foil printing sir.
okay.
இது அம்பர்லா கட் சார்.
அம்பர்லா கிட்ட.
ஆமாம், பாப்கார்ன்லேயே அம்பர்லா கட். இது உங்களுக்கு 5 பீஸு 900 தான், ஃப்ரீ ஷிப்பிங்.
ஓகே.
இது ஸ்ட்ரைப் மாடல் சார். காட்டனில் ஸ்ட்ரைப் மாடல்ஸ்.
ம்.
தேர்ட் காம்போ வந்து உங்களுக்கு வந்து 4 piece 1000 rupees sir, free shipping.
ஓ. ம்.
Alia cut model sir.
Okay.
Alia cut model வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போகுது.
ஓ.
அதிலே printing sir, white printing, white with இது வந்து foil print umbrella sir.
Printing. Okay okay.
இது ஆலியா கட்லேயே உங்களுக்கு வந்து பிளெயின்
ஓ
XL XXL கிடைக்கும் சார்.
ஓகே
இது வந்து காட்டன் மெட்டீரியல் சார்.
ஓகே.
இது ஆலியா கட்லேயே cotton sir.
ஆலியாகட்டில் cotton.
Cotton sir. Fourth combo sir.
Fourth combo.
Yes sir.
Okay.
இது வந்து 3 பீஸ் வந்து உங்களுக்கு வந்து 1000 rupees sir, with free shipping தான் சார்.
3 piece 1000 rupees. ம்.
இது வந்து ஆலியா கட்லேயே காட்டன்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைரா கட் வரும் sir.
Naira cut.
Yes sir. இதில் கலர்ஸ்லாம் available sir.
Okay
3 to 4 colours available sir. இது வந்து பூனம் கிளாத்தில் வந்து உங்களுக்கு பெல்ட் மாடல் சார்.
ஓகே.
இது உங்களுக்கு வந்து 3 பீஸ் 1000 ருபீஸில் தான் சார்.
ஓகே.
இது வந்து tissue cloth sir.
Next cloth.
Yes sir. இப்போ ட்ரெண்டிங் கலர். இது umbrella model sir.
Umbrella.
Mostly umbrella model வந்து 3 பீஸ் 1000 ருபீஸ் தான் சார். இது வந்து 3 பீஸ் செட்டில் வந்து 3 பீசஸ் எடுத்துக்கலாம் sir.
3 piece settle வந்து 3 பீசஸ் வந்து 1000 rupees.
1000 rupees only sir. Colours அதிகம் சார்.
ஓ சூப்பர். ஓ ஓகே
இது வந்து 5th combo sir.
Okay.
2 piece வந்து 800 சார், ஃப்ரீ ஷிப்பிங்.
2 பீஸ் வந்து 800.
அது வந்து trending model sir.
Trending model.
Rich type top sir.
Okay.
இது வந்து காட்டன் ஃபாயில் பிரிண்ட் சார்.
ஓ
இது ஆலியா கட்லேயே கொஞ்சம் ஹெவி பிரிண்ட் சார்.
ஓகே
இது பியூர் காட்டன் நம்மளுக்கு. இது பியூர் காட்டன் சார்.
ஓகே.
இது பிரிண்டிங் மாடல் காட்டன் தான். மோஸ்ட்லி பியூர் காட்டனாக தான் சார் இருக்கும் இந்த இதில். இது foil print.
5
Yes sir. இது cotton with neck pattern sir.
Expect.
Yes sir. இது rangoli type sir.
Rangoli.
Yes, rangoli type. Traditional மட்டும் இல்லை சார், வெஸ்டர்ன் டைப்பும் இருக்குது.
வெஸ்டர்ன் டைப்பும் இருக்குது.
Yes sir.
Okay.
இதெல்லாம் 550 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் சார்.
550 ஒரு டாப்பு, free shipping.
ஆமாம் sir, free shipping. Yes sir.
Okay.
இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க அவ்வளோவா.
ஓ
இது வந்து frill type sir.
Okay.
Gown model, எல்லாமே கவுன் டைப். இது full umbrella sir, heavy umbrella.
Okay.
இது gown type sir.
Gown type.
Yes sir.
ம்.
இது வந்து டோலா சில்க் சாரிண்ணே.
டோலா சில்கா?
ஆமாண்ணே, இது இப்போ ட்ரெண்டிங்ண்ணே, டோலா சில்க்.
ஓகே. ம்.
இது ஒரு பர்பிள் கலர்.
ஓகே.
இதில் வந்து கலர்ஸ் நம்மகிட்ட நிறையாவே இருக்குண்ணே.
கலர்ஸ் அதிகமாக இருக்குங்களா?
கலர்ஸ் நிறையா இருக்குது, அதிகமாக இருக்குது.
ஓகே.
இது ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரிண்ணே.
Online trending.
எஸ்ண்ணே.
ஓ
கோல்டன் வித் சில்வர் ஜரிண்ணே.
கோல்டன் வித் சில்வர் ஜரியா?
சில்வர் ஜரி கோல்டன் ஜரிண்ணே. ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரிண்ணே. இது வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 900 அபோவ் போகுதுண்ணே.
ஓகே.
நம்மகிட்ட 700 ருபீஸ் ஒன்லிண்ணே, வித் ஃப்ரீ ஷிப்பிங்ண்ணே.
ஓ Free shipping.
எஸ்ண்ணா.
ஓகே.
காதிலே வந்து இது வந்து சீக்வன்ஸ் ஒர்க்குண்ணா.
ஓகே.
இதில் கலர்ஸ் வந்து நம்மள்கிட்ட 7-8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குண்ணா.
ஓகே.
இது காதில் வந்து கம்பி ஜரி.
கம்பி ஜரிங்களா?
எஸ்ண்ணா, கம்பி ஜரி. இதெல்லாம் 500 ருபீஸ் தாண்ணா.
500 தான்.
எஸ்ண்ணா, கம்பி ஜரி. இது வந்து காதிலே பிளெயின் காதிண்ணா, With பாம்ஸோடு இருக்குண்ணா.
Plain khadi. ஓகே.
இது வந்து 450ண்ணா.
450.
இது வந்து ரங்கோலி சில்க்குண்ணா.
Rangoli silk.
Rangoli சில்கில் வந்து வித் ஸ்டோன் இருக்குண்ணா.
ஸ்டோன் வரும். ஓகே.
இதில் கலர்ஸ் அவைலபிள்ண்ணா. பூனை ஒர்க் சாரிண்ணா.
ஓகே.
இது வந்து ஜஸ்ட் 550 ஃப்ரீ ஷிப்பிங்ண்ணா.
ஓகே.
மோஸ்ட்லி நம்மகிட்ட ஆன்லைன் ட்ரெண்டிங் அதிகமாக இருக்கும்ண்ணா. இந்த சாரீஸில் கலர்ஸ் அவைலபிள்ண்ணா.
ஓ,
ப்ளவுஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்குண்ணா.
செம்மையாக இருக்குது ஒர்க்லாம்.
இதில் கலர்ஸ் அவைலபிள்ண்ணா. அதிலே கலர்ஸ்ண்ணா.
ஓகே.
ஆன்லைன் ட்ரெண்டிங்ண்ணா.
ம்.
இது வந்து நம்மளுக்கு வந்து லினன் சாரீண்ணா.
லினன் சாரியா?
ஆமாண்ணா, லினன் சாரீ 550 ஃப்ரீ ஷிப்பிங்ண்ணா.
ஓகே. 550 free shipping.
ஆமாண்ணா. இது பட்டர் சில்க்குண்ணா.
பட்டர் சில்கா?
எஸ்ண்ணா, பட்டர் சில்க் சாரி 550ண்ணா.
ஓகே.
இது வந்து ஒரு சில்கி டைப் மாதிரி இருக்கும், அதைத்தான் நம்ம பட்டர் சில்க்குன்னு சொல்கிறோம்.
ஓகே.
இது வந்து நல்லா ஃபேட்டாக இருக்கவங்களும் கட்டலாம்.
ஃபேட்டாக இருக்கும் கட்டலாம்.
ஆமாண்ணா. காதி சன்ஃப்ளவர் டிசைன், சூரியகாந்தி டிசைன் சொல்லுவாங்க.
ம். ஓகே.
இதோட ரேஞ்ச் வந்து 550 ஒன்லிண்ணா.
550.
காதி
ம்.
ஆன்லைனில் 700 மேலே போகுதுண்ணா.
ஓ.
கலர்ஸ் நிறைய அவைலபிள்ண்ணா.
ஓகே.
ஒவ்வொரு விதத்துலேயும் கலர்ஸ் அதிகமாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து காதிலே ஜரி பேட்டர்ண்ணா.
ஜரி பேட்டர்னா?
ஆமாண்ணா.
செம்மையாக இருக்குது.
650ண்ணா.
650யா?
ஆமாண்ணா.
செம்மையாக இருக்குது. இது 650யா?
ஆமாண்ணா, ஃபுல் ஜரிண்ணா.
ஃபுல் ஜரி.
எஸ்ண்ணா.
ஓகே.
இது ஒர்க் சாரிலே வந்து லைன்ஸ் பேட்டர்ண்ணா.
லைன்ஸ் பேட்டர்னா?
ஆமாண்ணா, சில்வர் ஜரி, ஃபுல் சில்வர் ஜரி. இது ஒர்க் ப்ளவுஸ்ண்ணா.
ஓ, ப்ளவுஸ்.
ஆமாண்ணா, ப்ளவுஸ் ஒரு கான்செப்ட். மோஸ்ட்லி ப்ளவுஸ் ஒரு கான்செப்ட் தானே இப்போ நெட்டில் அதிகமாக போகுது.
ஓகே.
ஆன்லைன் ட்ரெண்டிங் மட்டும் தான் நான் வச்சுருப்போம் அதிகமாக. இது வந்து சாஃப்டிண்ணா.
சாஃப்டி.
ஆமாண்ணா, 600 ஒன்லிண்ணா.
600.
எஸ்ண்ணா.
ஓகே.
இது அதில் ஒரு கலர்ண்ணா.
அதுலேயே ஒரு கலருங்களா?
எஸ்ண்ணா.
ஓகே.
நான் plain saree with blouse ஒரு கான்செப்ட்ண்ணா.
Plain saree with ப்ளவுஸா?
ஆமாண்ணா. இது வந்து நல்ல ஒரு லெமன் எல்லோண்ணா. இதில் கலர்ஸ் அவைலபிள்ண்ணா.
இதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்கும்?
6 கலர்ஸ் மேக்ஸிமம் இருக்குண்ணா.
ஓகே.
இதுவும் ப்ளவுஸ் ஒரு கான்செப்ட் தாண்ணா மோஸ்ட்லி.
ஓகே.
இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டுண்ணா.
Foil print.
ஆமாண்ணா. Full sequence work with heavy work இருக்குண்ணா.
ஓகே. பா, செம்மையாக இருக்கே. ப்ளவுஸா இது?
ஆமாண்ணா. இது வந்து ஜரி லைன்ண்ணா.
Zari line.
Golden zari line with குஞ்சம்ண்ணா.
Okay. Wow.
இதுலேயே ஒர்க் ப்ளவுஸ்ண்ணா.
Work blouse தான்.
எஸ்ண்ணா. கோல்டன் ஜரிண்ணா.
ஓகே.
700 ஒன்லிண்ணா.
700 தான்.
எஸ்ண்ணா. இது சிஃபான் சாரியில் கோல்டன் ப்ளவுஸ்ண்ணா.
ஓகே.
இது டிஜிட்டல் ஃப்ளாரல் டிசைன்ண்ணா. ஒர்க் ப்ளவுஸ்ண்ணா.
ஓ,
சீக்வன்ஸ் இருக்குண்ணா. இது கலர்ஸ் வந்து 6 கலர்ஸ் இருக்குண்ணா.
இதில் 6 கலர்ஸ் இருக்குது.
ஆமாண்ணா.
ஓகே.
ரேட்டு ஜஸ்ட்டு 550 தாண்ணா.
550 தான்.
எஸ்ண்ணா. இது பூனம் சாரிண்ணா.
பூனம் சார்.
ஆமாண்ணா. ஹெவி பூனம்ண்ணா அது.
ஹெவி.
ஆமாண்ணா.
ஓகே.
வந்து பிளெயின் காதிண்ணா.
பிளைன் காதியா?
ஆமாண்ணா.
ஓகே.
கலர்ஸ் வந்து எப்படி 10 to 12 colours இருக்குண்ணா.
10 to 12 colours.
ஆமாண்ணா. எல்லாமே சிங்கிள் கலர்ஸ் தாண்ணா.
ஓகே.
ஃபோட்டோஸ் கேட்டாங்கன்னா நான் இருக்கிற கலர்ஸ் அவைலபிள் கலர்ஸ் அனுப்பிடுவேண்ணா.
ஓகே.
இந்த பெரியவங்க கட்டுற அளவுக்குண்ணா சாரி.
ஓ,
மல்மல் காட்டன் எல்லோ கலர்ண்ணா.
எல்லோ கலர்
ஜஸ்ட்டு 600 ருபீஸ் தாண்ணா.
600 தான்.
எஸ்ண்ணா.
ஓ.
இதில் எப்படியும் 10 to 15 colours இருக்குண்ணா.
ஓகே.
இது கம்பி ஜரி பேட்டர்ண்ணா.
ஓகே.
இது வந்து ஜஸ்ட்டு 550ண்ணா. Free shipping.
550 தான்.
எஸ்ண்ணா.
ஓகே.
இதில் கலர்ஸ் வந்து 10 to 15 colours அவைலபிள்ண்ணா.
ஓ, ஓகே.
ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த கம்பிலே வந்துடும்ண்ணா.
கம்பிலே வந்துடுது.
எஸ்ண்ணா. இதில் ஒரு பிங்க் கலர், நல்லா pink with blue.
Okay.
Nighty அவைலபிள்ண்ணா.
Okay.
Neck pattern எம்ப்ராய்டு ஒர்க்கோட வரும்ண்ணா.
ஓ,
ஹெவி காட்டன்ண்ணா.
ஹெவி காட்டனா?
எஸ்ண்ணா. 350 ஒன்லிண்ணா. Free shipping.
350 free shipping.
Free ஷிப்பிங்ண்ணா.
Okay.
Single நைட்டியும் அவைலபிள்ண்ணா. Courier.
Single nighty நீங்கள் அனுப்புகிறீங்க?
ஆமாண்ணா. 350 ஒன்லிண்ணா.
350க்கு சிங்கிள்.
எஸ்ண்ணா. சாயம் போகாது, எதுவும் போகாதுண்ணா. காட்டன் சுருங்காதுண்ணா.
ஓகே.
நைட்டி வந்து XL, XXL, 3XL முடிய அவைலபிளாக இருக்குண்ணே.
ஓகே.
3XL மட்டும் 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இவ்வளோ நேரம் நம்ம collections எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதை தவிர்த்து நிறையாவும் இருக்குது நம்ம collections.
ஓகே. ம்.
என்ன நீங்கள் ஃபோட்டோஸ் கேட்டிங்கன்னா நான் சென்ட் பண்ணிடுவேன்.
ஓகே.
எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் நம்மளுக்கு.
ம்.
இவ்வளோ நேரம் நம்ம வீடியோலாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், தேனி மேனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.